இனிய உற்சாகமான வணக்கம் அமிர்தன்.
வணக்கம் தர்ஷினி மாமி.
எப்படி இருக்கிறீங்க அமிர்தன்?
நிறைய சுகமாயிருக்கிறேன்,
உற்சாகமா இல்லையோ?
உற்சாகமாயிருக்கிறேன்.
சரி, கொஞ்சம் எழும்பி இருங்கோவன் பாப்போம். கெட்டிக்காரன். சரி, சாப்பிட்டீங்களா அமிர்தன்? முகத்தை காணுங்க.
ஓ,
ஓம், சாப்பிட்டீங்க.
சாப்பிட்டு
அம அமிர்தனுக்கு இப்ப எத்தனை வயசு ஆயிட்டு?
நாயும்
நாலு வயசு. அமிர்தன் தை மாசி பங்குனி எல்லாம் சொல்லுவீங்களோ?
ஓம்.
ஆஹ் அப்ப கிழமை திங்கள் செவ்வாய் புதன்.
அதையும் சொல்லுவேன்.
யார் இதெல்லாம் சொல்லி தரது உங்களுக்கு?
அம்மா.
அம்மா. அக்கா என்ன சொல்லி தரவா உங்களுக்கு?
அக்கா வந்து
கதைங்க கதைங்க.
அக்கா வந்து அந்த கிழமைகள் வந்து
ஓ,
வேண்டாம்.
சேர்ந்து தான் அக்கா சொல்லிக் கொடுக்கிறேன்.
சொல்லி தருவா. சரி, அப்ப பாட்டு தேவாரம் எல்லாம் கார்த்தியா கண்ட தேவாரம் எல்லாம் யார் சொல்லி தரது?
ம்
நீங்க கார்த்தியாக்கா சொல்லி தரீங்களா கேட்டு படிப்பீங்களா?
ஓம்.
ஆஹ் சரி, என்ன சாப்பிட்டு நீங்க இன்றைக்கு இரவுக்கு?
பா பாத்தும் அந்த பொரியலும் அந்த கிஸ்தப்பு
சரி சரி, என்ன பாட்டு பாட தெரியும்? டக்குனோட விருப்பமான பாட்டு என்ன அமிர்தனுக்கு?
அந்த அந்த பாலும் செய்தேனும்.
பாலும் தெளிதேனும். ஆஹ் அது நல்ல வடிவா பாடுவீங்களா?
ம் ஓம்.
பால் தே பால் தெரியும். பால் தேன் குடிக்கிற நீங்களா வீட்டை?
ஓம்.
ஆஹ் சரி சரி சரி. எத்தனை போத்தல் வச்சிருக்கீங்க தேன்?
ஒன்று.
ஒரு போத்தல் முடிஞ்சதோ கொஞ்சம் இருக்கோ?
கொஞ்சம் இருக்குது.
அது யார் வேண்டி இருந்தது கடையில இருந்து?
அப்பா.
அப்பா. வாழ்த்துக்கள் அமிர்தன், அழகா கதைச்ச நீங்க.
கெட்டிக்காரன். அடுத்த முறை ஓமன்னு சொல்லக்கூடாது.
நன்றி.
நான் அடுத்த முறை இல்ல வடிவா சொல்லு.
இல்ல அவருக்கு
இல்ல இல்ல, ஆனா அவர் பிரெஞ்சு கதைக்காம கதைச்சவர்.
அடுத்தது வாணி மாமி.
ஒரு பிரெஞ்சும் அதான்.
ஓ, வடிவா இவ்வளவு
அது கெட்டிக்காரன்
வாணி மாமி, அடுத்தது நீங்கள்.
ஓ.
என்னவா
அமிர்தன், நீங்க நீங்க அழகா கதைச்ச நீங்க தமிழ்லயும் கெட்டிக்காரன்.
கெட்டிக்காரன், வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் கட்டிக்காரன்.
ம். சொல்லுங்க. நன்றி சொல்லுங்க.
வாழ்த்துக்கள்.
நன்றி.
அப்ப ரஜினி
நான் நினைச்சேன் வயதை கேட்கல பிரெஞ்சில் சொல்லுவாருண்டு. நாலு வயது கெட்டிக்காரன்.
அமிர்தன், அப்ப ரஜினி மாமிக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்க.
சொல்லுங்க.
வாழ்த்துக்கள் தயவு மாமி.
நன்றி அமிர்தன்.
ஒரு